நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் வங்கி கடன் E M I செலுத்துபவர்களுக்கு Good News. Reserve வங்கி ரெப்போ வட்டி விகிதத்தை குறைத்து அறிவித்துள்ளது. இதனால் வீட்டுக்கடன், வீடு, வாகனம், தனிநபர் உள்ளிட்ட கடன்களை வாங்கியவர்களுக்கு மாதாந்திர தவணை E M I குறைய வாய்ப்புள்ளது. ரிசர்வ் வங்கி ரெப்போ வட்டி விகிதம் எனப்படும் வட்டி விகிதத்தை ஜீரோ புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் குறைத்துள்ளது. ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு ரெப்போ வட்டி விகிதம் குறைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. வங்கிகள் தங்கள் வாடிக்கையாளர்களுக்கு கடன் வழங்க ரிசர்வ் வங்கியிடம் இருந்து கடன் பெறுகின்றன. இந்த ரெப்போ வட்டி விகிதம் குறையும் போது வங்கிகளால் மக்களுக்கு குறைந்த வட்டியில் கடன் வழங்க முடியும். புதிதாக கடன் வாங்குபவர்களுக்கும் ஏற்கனவே இருக்கும் வட்டி விகிதத்தில் கடன் பெற்றுள்ளவர்களுக்கும் E M I குறையும். வங்கிகளின் குறுகிய கால கடனுக்கான ரெப்போ வட்டி விகிதம் ஜீரோ புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் குறைக்கப்பட்டது. கொரோனா தாக்கத்தை ஒட்டி கடைசியாக கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ரெப்போ வட்டி விகிதம் குறைக்கப்பட்டு நான்கு சதவீதமாக இருந்தது. அதன் பிறகு படிப்படியாக அதிகரிக்கப்பட்ட ரெப்போ வட்டி விகிதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரியில் ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாக அதிகரித்துள்ளது. அதன் பிறகு ரெப்போ வட்டி விகிதம் குறைக்கப்படவில்லை. இந்த நிலையில் ரிசர்வ் வங்கியின் ஆளுநராக அண்மையில் பதவியேற்ற சஞ்சய் மல்கோத்ரா தலைமையில் நிதிக் கொள்கை கூட்டம் கடந்த ஐந்தாம் தேதி முதல் நடை நடைபெற்றது. இக்கூட்டத்தில் முடிவில் அறிவிப்புகளை வெளியிட்டார் புதிய ரிசர்வ் வங்கியின் ஆளுநரான சஞ்சய் மல்கோத்ரா. அதன்படி ரெப்போ வட்டி விகிதம் ஆறு புள்ளி ஐந்து சதவீதத்திலிருந்து ஆறு புள்ளி இரண்டு ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளதாக ரிசர்வ் வங்கி ஆளுநர் அறிவித்தார். இந்த ரிசர்வ் வங்கி புதிய கவர்னராக சஞ்சய் மல்கோத்ரா பதவியேற்ற பிறகு முதல் முறையாக ரெப்போ வட்டி விகிதம் குறைக்கப்பட்டுள்ளது. கடந்த பதினோரு முறை மாற்றம் செய்யப்படாத நிலையில் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு ரெப்போ வட்டி விகிதம் குறைக்கப்பட்டுள்ளது. ரெப்போ வட்டி விகிதம் கால் சதவீதம் குறைப்பால் வீட்டுக் கடன்களுக்கான வட்டி விகிதம் குறைய வாய்ப்புள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பணவீக்கம் நான்கு புள்ளி இரண்டு சதவீதமாக இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. இதில் முதல் காலாண்டில் நான்கு புள்ளி ஐந்து சதவீதம், இரண்டாவது காலாண்டில் நான்கு சதவீதம் மற்றும் மூன்றாவது காலாண்டில் மூணு புள்ளி எட்டு சதவீதமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி இலக்கை ஆறு புள்ளி ஆறு சதவீதத்திலிருந்து ஆறு புள்ளி ஏழு சதவீதமாக உயர்த்தப்பட்டது.
இது கடன் தொகை மற்றும் காலத்தை பொறுத்தது. உதாரணமாக இருபது ஆண்டுகளுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் வீட்டுக்கடன் வாங்கியிருந்தால் வட்டி விகிதம் எட்டு புள்ளி ஐந்து சதவீதத்திலிருந்து எட்டு புள்ளி இரண்டு ஐந்து சதவீதமாக குறைந்தால் மாதாந்திர தவணை சுமார் அறுநூற்றி ஏழு ரூபாய் குறையும். இதன் மூலம் வருடத்திற்கு ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி நான்கு ரூபாய் மிச்சமாகும். இது தோராயமாக ஒரு உதாரணத்திற்காக பார்க்கப்பட்டக்கூடிய தகவல்தான். குறிப்பாக உங்கள் வங்கி எந்த அளவிற்கு வட்டி விகிதத்தை குறைக்கிறது என்பதை பொறுத்து உங்கள் இஎம்ஐ சேமிப்பும் அமையும். இதன் மூலமாக தற்போது வந்து ரெப்போ வட்டி விகிதம் குறைக்கப்பட்டுள்ளதால் வங்கி வங்கிகள் மூலமாக வீட்டுக்கடன், வாகனக்கடன் வாங்கியவர்களுக்கு வட்டி விகிதம் மாதம் மாதம் செலுத்தக்கூடிய உங்களுடைய இஎம்ஐ தொகை வந்து குறைவதற்கான வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ரெப்போ வட்டி விகிதம் குறையும் போது கடனுக்கான வட்டி விகிதமும் குறையும். அதேபோல் சேமிப்பு கணக்கு வைத்திருப்பவர்களுடைய வட்டி விகிதமும் குறையும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அந்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.